ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to eating challenge boys. இன்றைக்கி நம்ம சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எது ஏதோ சேலஞ்ச். இன்றைக்கி சிக்கன் மட்டன் எடுத்து வீட்டில் சமைக்க சொல்லி கொடுத்தான். அதில் வந்து கொஞ்சம் டிஷ்ஷு சமைச்சு வச்சுருக்கோம். அப்புறம் வெஜ்ஜு ஏதோ சமைச்சு எடுத்து வரேன்னு சொல்லியிருந்தான். என்ன சமைச்சு எடுத்து வர போகிறோன்னு தெரில. சரி, இலையை கொடு.
இந்தாங்க, ஆரம்பிக்கலாமா?
இலையை போட்டுடலாமா?
இதை ரெண்டே தான்.
ஓ, ரெண்டு இலை இருக்கா?
ஆமாங்க. காரணமாக தான்.
அப்போ படையல் பெருசாக காரணமா?
கண்டிப்பா. நீங்க தனித்தனியாக வைங்க, ஜாயின் பண்றீங்க ரெண்டு இலையும்.
ஆமாம், இப்படி வச்சா தானே பெருசாக தெரியும்.
இல்லை இல்லை, நீங்கள் தனித்தனியாக வைங்க.
தனித்தனியாவா?
ஆமாம், காரணம் இருக்கு.
காரணமா?
கண்டிப்பா.
இதில் ஏதோ உள்குத்து இருக்க மாதிரியே இருக்கே.
சரி சரி, நீங்கள் நினைக்கிறதோ அந்தளவு பெருசாக இல்லை.
ஓகே, கேமராவில் கவர் ஆகணும். ஓகேவா?
ஆ டன். இங்கே எல்லாமே நான் தான் எடுத்து தர போகிறேன். அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
ஏதோ காரணம் இருக்குன்னு தான் தெரியுது. சுவாஹா. ஆ கொடு. முதல்ல என்ன கொடுக்க போகிற?
முதல்ல உங்களுடைய ஃபேவரட் தான். எப்பவுமே நான்வெஜ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
Non veg.
Non veg.
Non veg, நான் வெஜ்ஜு தான்.
நான் தான் வெஜ்ஜு, நீங்கள் நான்வெஜ்ஜு.
ஓ, நீயும் நான்வெஜ்ஜா?
இந்தாங்க, ஐட்டம் நம்பர் 1. அதில் ரெண்டு ஐட்டம் இருக்கு.
அவிச்ச முட்டை, ஃபுல் ஃபாயிலு. ஃபுல் ஃபாயிலை மடிச்சு விட்டாங்க.
இந்தாங்க, next half boil.
அடுத்து half boil. Half boil.
Chicken 65.
Chicken 65. அடடா, எல்லாம் போன்லெஸ் போல.
Boneless, yes.
Come on.
Lollipop.
Chicken lollipop.
உங்களுக்கு பிடிச்ச ரத்த பொரியல்.
ஐ, ரத்த பொரியல். அடடடடடடடா.
அடுத்து உங்கள் ஃபேவரட் மட்டன் தக்காளி சுக்கா.
மட்டன் தக்காளி சுக்கா. எலும்புலாம் தனியாக இருக்குது. அப்போனா நல்லா வெந்திருக்குமோ? ஓகே, மட்டன் தக்காளி சுக்கா.
Mutton pepper fry.
Mutton pepper ஃப்ரையா? Super.
இந்தாங்க, அடுத்து சிக்கன் சுக்கா.
சிக்கன் சுக்கா.
எஸ், சிக்கனும் இருக்கு.
சிக்கனமாக இருக்கா?
அடுத்து வந்து mutton gravy sukka.
Mutton gravy sukka.
Yes.
வாயிலிருந்து ஜொல்லு கீழே விழுந்துரும் போல இருக்கு.
Okay, next chicken gravy sukka.
Chicken gravy sukka. Aha, super.
Chicken pepper fry.
Chicken pepper fry. Okay okay okay. இந்த பக்கம் வைக்க இடம் இல்லை, இனிமேல் இந்த பக்கம் தான் வைக்கணும்.
இல்லைங்க, அந்த பக்கம் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாதா?
ஆமாம், காரணம் இருக்கு.
ரூல்ஸோ? சரி, ஓகே. காரணமா? இதுதான் எங்கேயோ இடிக்கிற மாதிரியே இருக்குது. ஓகே, இதை கொஞ்சம் குமிச்சிடலாம்.
நெக்ஸ்ட் வந்து without tomato onion chicken.
Onion chicken. ஓ, வெங்காய Chicken.
No tomato. Yes, no tomato.
வெங்காய சிக்கன். ஆஹா, பெப்பர்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க போல இருக்கே. ஆ, இலை ஃபுல்லாக நான்வெஜ்.
அப்படியா?
சிறப்பான சம்பவங்கள்.
இந்தாங்க, chicken gravy.
Chicken gravy.
S, குழம்பு.
வெறும் குழம்பா குடிக்கக்கூடாது, நோ பைசன்.
Yes, mutton gravy.
அடுத்து ஆஹா, மட்டன் குழம்பே மட்டன் குழம்பு தான்.
ஓகேங்க, நான்வெஜ் ஐட்டம் ஃபுல்லாகிடுச்சு. அடுத்து ஃபுல்லாகிடுச்சு.
நான்வெஜ் ஐட்டம் இவ்வளோ தானா? எத்தனை வந்திருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 item non veg.
Yes yes, veg.
சரி ஓகே, அடுத்து வெஜ்ஜா?
Yes, veg
இந்த இலை பூரா வெஜ்ஜு வைக்கணும்.
கண்டிப்பாக. அது கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல.
ஏதோ காரணம் இருக்குன்னு சொல்கிறேன், பார்ப்போம்.
ஸோ இந்தாங்க, morning breakfast start with pongal.
Pongal.
Yes,
ஆஹா,
ஏன் காலை டிஃபனை பொங்கல்லேருந்து ஆரம்பிப்பாங்க.
பொங்கல். ஆமாம் ஆமாம்.
அடுத்து குழி பணியாரம்,
குழிப்பணியாரமா? டப்பாக்குள்ளே வச்சு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்ட போல இருக்கு.
கிச்சடி, வெஜிடபிள் கிச்சடி.
கிச்சடி, அட கொண்டா. கிச்சடி கிச்சடி டபக்குன்னு கவுத்துருவோம். கேக்கு மாரி ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் அவல் உப்புமா.
அவல் உப்புமாவா?
எஸ், இது தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல.
சாப்பாடு மாதிரி தான் இருக்குது அவல் உப்புமா.
எஸ், அவல் அது.
ஓ ஆஹா,
நெக்ஸ்ட் இட்லி,
இட்லி இப்போ தான் ஃபஸ்ட்டு ஐட்டமே வந்திருக்கு.
மெதுவடை, இட்லி வடை,
மெதுவடை, இட்லி வடை, பூரி.
பூரி பூரி வருது வருது.
Yes, come on.
Okay, next puri.
Puri, masala puri.
Yes yes, அது நீங்கள் சாப்பிட ஈஸியாக இருக்கணும், ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அடுத்து என்ன இருக்குது?
அடுத்து வெஜிடபிள் புலாவ்.
புலாவா?
Yes
எனக்கு ரொம்ப பிடிக்கும். பால்லாம் ஊற்றி செய்வாங்க இதில்.
yes. Next sambar.
Sambar இது ஓரமாக வச்சிருவோம். ஷீட் தூரப்போ. அடுத்து
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நெக்ஸ்ட் சட்னி,
சட்னி, இதுவும் தூரமாக வச்சிருவோம். ஹை ஹை, நம்ம ஃபேவரட்,
ஐஸ் பிரியாணி, பழைய சோறு.
எப்போவுமே நம்மளோட ஃபேவரட்டு தான் பழைய சோறு. ஆஹா, பழைய சோறுக்கு சைடிஷ் வச்சு சாப்பிட்டா அப்படி இருந்துச்சு அந்த வீடியோவில். அந்த வீடியோவோட கார்டு மேலே கொடுக்குறோம், இப்போ இல்லை கடைசியாக கொடுக்குறோம், போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறமா போய் பாருங்கள். இலையில பெருசாக ஏதோ குறைஞ்ச மாரி இருக்கே, உனக்கு தெரியுதா? சரி ஓகே, சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே தான் நமக்கு.
சரி சரி, தள்ளி உட்காருங்க.
தள்ளி உக்காடுறதா?
ஆமாம்,
தள்ளினா எல்லாம் விழுந்துடுமே.
நீங்கள் மட்டும் தள்ளி உட்காருங்க, நவுந்து உட்காருங்க, அதுக்கும் காரணம் இருக்கு.
நீ என்ன ஆரம்பத்துலேருந்து காரணம் இருக்குது காரணம் இருக்குன்னே சொல்லிகிட்டு இருக்க.
ஆமாங்க, இந்த இலை எனக்குங்க, இதுதான் காரணம்.
நவுந்தெல்லாம் உட்கார முடியாது. எதுக்கு நவுறணும்? ஓ வெஜ்ஜு, இதுக்கு தான் தனித்தனியாக வைக்க சொன்னேன்.
எஸ், வெஜ்ஜு. ஆமாம்,
பார்த்தீங்களா மக்களே, நம்மளை எப்படி போட்டு வாங்குறாங்கன்னு. வாய்ப்பே கிடையாது. இது நான் தான் சாப்பிடுவேன், முடியவே முடியாது.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க.
இது எனக்கு தான், இது எனக்கே பத்தாது, இது நான் உனக்கு எப்படி ஷேர் பண்ணுறது?
எனக்கு வேணுமே, வெஜ்ஜு இருக்கே.
வேணுமா?
கண்டிப்பா.
இது எனக்கே சரியாக இருக்கும். வெஜ்ஜு இருக்குதான், ஆனால் இதை நான்வெஜ்ஜை இப்படி ஊற்றி இதையும் நான்வெஜ் ஆக்கி நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடு சார், இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் எல்லாத்துலேயும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். நல்லா பாருங்க.
அட டேய், அதான் குறைஞ்ச மாதிரி இருக்குது. இதுலேயும் குறைஞ்ச மாதிரி தெரியுதே.
இல்லை இல்லை, சே சே சே.
அப்படிலாம் இல்லையோ?
பிலீவ் மீ காய்ஸ், நான் அந்த மாதிரி கிடையாது.
ஓகே, சரி, ஓகே, நமக்கு இது ஓகே தான். சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். மொத்தம் இதில் எத்தனை ஐட்டம் இருக்குன்னு சொல்லலைல்ல. மொத்தம் இதில் 26 ஐட்டம் இருக்குது எல்லாத்தையும் சேர்த்து. அதாவது நான்வெஜ் ஃபுல்லாக சேர்த்தாக்கா 15 ஐட்டம் வருது, வெஜ்ஜு ஃபுல்லாக சேர்த்தாக்கா 11 ஐட்டம் வருது. மொத்தமாக சேர்த்து 26 ஐட்டம் இருக்குது. இதான் இன்றைக்கி நம்ம சேலஞ்சு பண்ண போகிறோம். Okay, ready? 3 2 1 go. வடையும் நாங்கள் நான்வெஜ் ஆக்கிடுவோம். மசால் வடை
அது மெதுவடை.
நாங்கள் மசாலா வடை ஆக்கிட்டோம். ஓகே, இலைய ஆடிட்டே இருந்துச்சு. நான் சாப்பிட்றத டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே தூக்கி வச்சிட்டேன். பழைய சோறு, இட்லி, வடை, பணியாரம் வந்துட்டனே பொங்கல் பூரி போகாமல், அதனால் மாற்றிக்கிறேன் நான். இதில் இன்னும் உப்பு போடல. உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன். உப்பு உடனே கரையாதே வேற. சரி, கரையிட்டோம்.
வெஜ்ஜையே நான்வெஜ் ஆக்கிட்டீங்க, அப்புறம் என்ன மாற்றினா என்ன மாற்றிக்கிங்க போங்க.
இதில் எல்லாமே நான் நான்வெஜ்ஜாக தான் சாப்பிடுவேன், பார்த்துட்டே இருக்கேன். ஓகே, இன்னொரு பணியாரம் தான் இருக்குது.
ஏங்க அந்த பக்கம் சட்னி சாம்பார் இருக்குங்க.
அங்கே அடிப்போம். மட்டன் குழம்பு ஊற்றியாச்சு. அடுத்து சிக்கன் குழம்பு ஊற்றி அடிப்போம். சிக்கன் குழம்பு செம்ம டேஸ்ட், ஃபுல்லாக உள்ள போயிடுச்சு. அடுத்ததாக மசால் பூரி, அதையும் நாங்கள் நான்வெஜ் ஆக்கிடுவோம். வெள்ளை சட்டை ஒன்றை தாண்டா,
இதுதானே வெள்ளை சட்டை போடாதீங்க போடாதீங்கன்னு. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டீங்க.
எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும்பா. ஓகே, நம்ம நான்வெஜ்ஜை மறந்துட்டோமே. லெவல் சிக்கன் லாலிபாப், பழைய சோறுக்கு சிக்கன் லாலிபாப். அப்படியே ஆயிடு. புலாவ் சாப்பிட்ருவோம். புலாவ் புலாவ்.
புலாவையும் நான்வெஜ் ஆக்கியாச்சு. Okay, pulao chicken rice. வச்சிடலாம். டிஸ்டர்பன்ஸ். 3 முட்டையும் உள்ள முழுசாக உள்ள போட்டு முழுங்கியாச்சு. இந்த இடத்துல ஸ்லோ மோஷன் போகுது. இங்கே பாரு, கையை கட்டிட்டு நல்லா அதுக்கும் கையில் இந்த இடம் ஸ்லோ மோஷன் போகுது. பூரி கை கை கைன்னு போயிடுச்சே. மசாலாவும் பூரியும் கலந்து பொங்கல் மாதிரி ஆயிடுச்சு. பச்சை மிளகா, பூரிக்குள்ள பச்சை மிளகா இருந்திருக்கு. பொங்கல், பொங்கலையும் நான்வெஜ் ஆக்கியாச்சு. காரமாக இருக்கு. இப்போ எது காரம் இல்லாமல் இருக்கும்? இது காரம் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சட்னி சாம்பார் எனக்கு கொடுங்க. எதுக்கு? ஏன் வேஸ்டா
இந்த ரெண்டு ஐட்டமும் உனக்கு. என்ஜாய்
வச்சது தப்பா போச்சு. கொடுங்க இங்க.
Enjoy two. ரொம்ப காரமாக இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது, அதனால் இதை வெறும் இதாக சாப்பிட்றேன், இதை மட்டும் வெஜ்ஜாக சாப்பிட்றேன்.
அப்பாடா, எங்கேயாவது வெஜ்ஜா சாப்பிட்றீங்களே. இல்லை வேற ஆப்ஷன் இல்லாதனால சாப்பிட்றீங்க.
இடைஞ்சலாக இருக்கே, ஒரு இலையை எடுத்துடலாமா? லைட்டாக நவுத்திக்கலாமா? இது ஒன்று தான் வெஜ் ஐட்டம். இது இந்தாண்ட வந்துடுத்தோ, அப்படி போயிருக்கோ, நீ இப்படி வந்துக்கோ. இப்போ தான் ஃபஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங்கு இருக்கிறாதே. ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready, 3 2 1 start. எப்பவுமே வரமாட்டேங்குதே, வெளியே ரொம்ப கஷ்டப்பட்டு தள்ள வேண்டியதாக இருக்குது.
டம்ளர் காலி, ஏதோ தரேன்.
கொடுங்க கொடுங்க. இது என்ன சொல்லுங்க பார்க்கலாம், கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, ஜஸ்ட் சாஃப்ட் ட்ரிங்க். போண்டா தாங்க குடிங்க.
நீ பேசும்போதே பயமாக இருக்குது.
போண்டா போண்டா தான் குடிங்க.
எதையாவது மிக்ஸ் பண்ணி கொடுத்துடல.
நோ நோ, போண்டா போண்டா தான் குடிங்க.
இது மாதிரி குடித்தா கொஞ்சம் ஏப்பம் வரலாம். கேஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கா? வெஜ்ஜுங்கிறதால இறங்க மாட்டுதுன்னு நினைக்கிறேன். இது நல்லா போகுது.
இருங்க, நீட்டா ஒரு குச்சி தரேன்.
அது வெஜ்ஜு தானே வரும்.
அதான் அதுவும் உச்சி குத்துனா
ஓ, குத்திக்கிறதுக்கா? நெஞ்சில் குத்திட்டுதா? போதும் போதும். மனுஷன் போதும் சொல்கிற ரெண்டே விஷயம். ஒன்று சாப்பாடு, ரெண்டு அடி. ஓகே, இன்றைக்கி சேலஞ்சு வெறித்தனமாக முடிஞ்சுது. ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய ஐட்டம் எனக்கு வந்து அதில் என்ன நல்லா பிடிச்சிருந்துச்சின்னா, சிக்கனில் எல்லாமே பிடிச்சிருந்துச்சி, மட்டனில் எல்லாமே பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் பார்த்திங்கன்னா ரத்த பொரியல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
நீங்க இந்த பக்கம் இலையில வெஜ்ஜுன்னு ஒண்ணு இருந்தது.
இந்த பக்கம் இலையில வந்து எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அது எப்படி சொல்கிறது, ஓகே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஓ, 15 ஐட்டம், 11 11 ஐட்டம் வச்சுருந்தோம்.
11 ஐட்டம்.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நான்வெஜ்ஜை விட வெஜ்ஜு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வெஜ்ஜு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காகவே இன்றைக்கி வெஜ்ஜு வச்சு வீடியோ பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் லைக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போவே லைக் பண்ணிடுங்க வீடியோவை. நான்வெஜ் பிரியர்களுக்கு நான்வெஜ்ஜும் வச்சுருந்தோம். நீங்களும் லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோவை. ஆக மொத்தம் எல்லோரும் லைக் பண்ணி தான் ஆகணும். எப்படியா இருந்தாலும் வெஜ்ஜு இல்லை நான்வெஜ் யாரோ ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக. இல்லை எனக்கு சாப்பாடே பிடிக்காதுன்னா அவங்க உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் சாப்பிட்ற ஃப்ரெண்ட்ஸு, சாப்பிடாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்புறம் நம்ம ஈட்டிங் சேலஞ்ச் பாய்ஸோட நியூ வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. எங்களோட எல்லா வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், ஏதோ கொஞ்சமாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இது மட்டும் இல்லைன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது எங்கள் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே வந்து பாருங்கள், வெறித்தனமாக நிறையா விருந்து வச்சுருக்கோம். நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொல்கிறாங்க. நம்ம வீடியோ போட்ட உடனே வரல, எனக்கு ஒரு நாள் கழிச்சு தான் வருது, ஒரு வாரம் கழிச்சு தான் வருதுன்னு நிறைய பேர் சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன முயற்சி. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளார வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களோட எல்லா வீடியோவும் அதில் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுவோம். எங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.